வணக்கம் நண்பர்களே. ஜோதிடம் சார்ந்த நிறைய தகவல்களை நம்ம சேனல்ல பகிர்ந்துகிட்டே இருக்கோம். யாருக்கு கடைசி வரை காதல் உண்டு? காதல் என்றால் கண்ணியமாக வாழ்க்கை துணையோடு கடைசி வரை ஒரு காதல் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? மரணம் வரை வாழ்க்கை துணையோடு ஒரு ரம்மியமான காதல் இருக்கும். பார்த்து கொண்டே இருப்போம். சில நபர்கள்ல சிலரை பார்த்தீங்கன்னா 85-90 வயசு ஆனாலும் நமது தாத்தாக்களும் பாட்டிகளும் காதலோடு பயணிப்பாங்க. எப்படி அது? ஜோதிடத்தில் அனைத்தையும் சொல்ல முடியும். காமத்திரிகோண வீடுகள்னு சொல்லக்கூடிய இது காற்று ராசிகள் நண்பர்களே. காமத்திரிகோண வீடுகள் அனைத்தும் காற்று ராசி. 3 வீடு இருக்கு. அந்த 3 வீடான துலாம், கும்பம், மிதுனம், இந்த 3 வீடுகளில் ராகு அல்லது குரு ஏதேனும் ஒரு வகையில் சேர்ந்திருந்தாலோ அல்லது திரிகோணமாக இருந்தாலும் அப்படிப்பட்ட நபர்கள் மரணம் வரை காதல் உண்டு. இது யாரும் மறுத்து பேச முடியாது. காதல் இருக்கும் மனிதனுக்கு நிச்சயமாக மனிதநேயம் மகத்தானதாக இருக்கும். உயர்வான மனிதநேயத்தோடு வாழக்கூடிய மனிதனாக இருப்பான். உண்மையான நண்பர்களே, நன்றி.